ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஓல்டு GST ரோடு, ஓல்டு GST ரோடு, பீர்க்கன்காரனை, சென்னை 600063 என்ற முகவரியில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இன்றைக்கி இந்த திருக்கோயிலில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. அதாவது பவுர்ணமி ஊஞ்சல் உற்சவம் அம்மாவுக்கு இங்கே சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருக்கோயிலுக்கு அனைவரும் வந்து உங்களாலான உபயங்களை செய்து இந்த திருக்கோயிலுடைய இன்னும் மென்மேலும் பல சேவைகளுக்கு உதவிகளுக்கு நீங்கள் எல்லாருமே உதவி செய்யணும்னு அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். கோயில் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் இந்த திருக்கோயிலில் பலவிதமான அற்புதங்கள், அதிசயங்கள், மென்மேலும் பலவிதமான பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய மிக சிறப்பான ஒரு திருக்கோயிலாக நம்மளுடைய நாகாத்தம்மன் பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயில் 40 வருடங்களுக்கும் மேலான மிக பழமையான ஒரு திருக்கோயில் அப்படின்றத நம்ம சொல்லலாம். மேலும் இந்த திருக்கோயிலில் நாம் வேண்டிக்கிற எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறுகிறது அப்படின்றது தான் உண்மை. இந்த திருக்கோயிலில் பவுர்ணமி ஊஞ்சல் உற்சவம் ஆவணி மாதத்தில் அம்மாவை இங்கே தாலாட்டு பாடி ஊஞ்சல் உற்சவத்தில் 100க்கும் மேற்பட்டானோர் இந்த பூஜைகளில் கலந்துட்டுருக்காங்க. நீங்களும் உபயதாரர்களாக வரணும், அன்னதானம் செய்யணும், இந்த பவுர்ணமி ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்துக்கணும், மென்மேலும் கோயிலுக்கு நீங்கள் உதவிகள் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நம்ம கோயில் நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளலாம். இந்த கோயில் அமைந்திருக்கிற இடம் இரும்புலியூர் ஓல்டு GST ரோடு, பீர்க்கன்காரனை பகுதி, சென்னை 600063 அமைந்திருக்கிற அருள்மிகு பக்த ஆஞ்சநேயர் நாகாத்தம்மன் திருக்கோயில். நீங்கள் தாம்பரம், பெருங்களத்தூர் எந்த ஏரியாவில் வந்து நீங்கள் கேட்டாலுமே நம்ம கோயில் பற்றி தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அம்மாவுக்கு ஒரு தாலாட்டு பாடல் பாடலாம். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன் தாயே நீ கண்மலர் தாளேலல்லேலோ, வேப்புல வீசி கெட்டு பாட்டு சொல்லுறேனே கேட்டு நீ கண்மலர் தாளேலல்லேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேண்டாமா கண்மலரு தாயி. பாம்பே தலையனதான் வேப்பிலையோ பஞ்சுமத்த ஆத்தா கண்மலர ஆரீரரோ பாடும் புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுல ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்ச எடுத்து வச்சேன். ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்துல, உதட்டு பருக்கையில ஒன்று ரெண்டு சிந்துதடி, அதை நான் ருசி பார்த்தா மோட்சம் இங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாயே நீ கண்மலர் தாலேலல்லேலோ. ஓம் சக்தி பராசக்தி.